ஜிஎஸ்டி பற்றி கோரிக்கை வைத்த கோவை தொழிலதிபர் அவமரியா அவமரியாதை செய்யப்பட்டிருக்கிறார் என ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவை தொழிலதிபர் ஜிஎஸ்டி பிரச்சனை குறித்து அவமரியா அவமரியாதை செய்யப்பட்டிருக்கார் என ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் பிரசாந்த் இணைப்பில் இணைகிறார். பிரசாந்த், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
கிருஷ்ணமணி, கோயம்புத்தூரில் உள்ள அன்னபூர்ணா உணவகத்தில் போன்ற ஒரு சிறு வணிக உரிமையாளர் எங்கள் பொது ஊழியர் எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி முறையை கேட்கும் போது அவரது கோரிக்கை ஆணவத்துடனும் அவமரியாதையும் சந்திக்கப்பட்டிருப்பதாக ராகுல் காந்தி சமூக வலைதளத்தில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இரண்டு நாள் பயண திட்டமாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவைக்கு வந்திருந்தார். அப்பொழுது தொழில் கோவை கொடிசியா அரங்கில் இருக்கக்கூடிய வளாகத்தில் தொழில்துறையினர் கூட்டம் என்பது நடைபெற்றிருந்தது. இந்த கூட்டத்தின் பொழுது இருக்கக்கூடிய தொழில் தொழில் நிறுவனங்கள் தங்களது கோரிக்கைகளை ஜிஎஸ்டியால் தங்கள் வரக்கூடிய சிரமங்கள், வங்கிகள் கிடைக்கக்கூடிய சலுகைகள் உள்ளிட்டவை எல்லாம் கேட்டு ஒரு தனது கோரிக்கையை வந்து இந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கேட்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கு தமிழ்நாடு ஹோட்டல் உரிமையாளர் சங்க தலைவரும் அன்னபூர்ணா சேர்மனாக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர் தனது கோரிக்கையாக கார வகைகளுக்கும் இனிப்பு வகைகளுக்கும் தனித்தனியாக ஜிஎஸ்டி இருப்பதால் கணினியே திணறுகிறது என்கிற வார்த்தையை வைத்து நகைச்சுவையாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக கோவை இருக்கக்கூடிய எங்களுக்கு கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் எங்களிடம் வந்து இது குறித்து சண்டை போடுகிறார் என்றெல்லாம் சொல்லி ஒரு நகைச்சுவையாக பேசியிருந்தார். இந்த இந்த வீடியோ என்பது சமூக வலைதளத்திலும் ஊடகங்களிலும் மிகப்பெரிய வைரலாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று மாலை அவரை நேரடியாக அன்னபூர்ணா சீனி சேர்மன் சீனிவாசன் நேரடியாக மத்திய நிதியமைச்சர் நேரடியாக சந்தித்து நான் உங்கள் மனப்பண்படி பேசியிருந்தால் மன்னிப்பு கூறுகிறேன் என்ற சொல்லியிருந்தார். இந்த வீடியோவை சமூக வலைதளங்களும் நேற்று முதல் வைரலாகி வரக்கூடிய நிலையினால் பார்க்கிறோம். இதன் குறித்து இந்த வீடியோ வைரலானதுக்கு பிறகு ஒவ்வொரு எது குறிப்பாக காங்கிரஸ், திமுக மற்றும் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் சமூக ஊடகங்கள் ஊடகங்கள்ல ஒரு தொழிலதிபரை அவமானப்படுத்தித்தான் என்பது குறித்து ஒரு செய்திகளை பொதுவெளியில பகிர்ந்திருக்கிறார்கள். தற்போது கூட கோவிலுக்கு கூடிய தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் நாங்கள் அவரை வரவழைக்கவில்லை, அவராக நேரடியாக வந்து தனது மன்னிப்பை கோரினார், நாங்கள் வற்புறுத்தவில்லை என்றும் தற்போது விளக்கத்தை தற்போது அளித்திருந்தார். இந்த நிலையில நாடு முழுவதும் பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயமாக மாறி தற்போது காங்கிரசுடைய தலைவர் ராகுல் காந்தி தற்போது தனது சமூக வலைதள ட்விட்டர் ட்விட்டர் வலைதளத்துல இந்த கோடீஸ்வரர்களுக்கு தங்களது பல விஷயங்களை செய்யக்கூடிய மோடி அவர்கள் இது போன்ற எளிமைப்படுத்தப்பட்டவர்கள் ஜிஎஸ்டி குறித்து பேசும் பொழுது அவமரியாதையும் ஆணவத்துடனும் சந்திக்க சந்திக்கப்படுகிறார்கள் என்கிற வார்த்தையை தனது சமூக வலைத்தளத்தில் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் பலவி பலவீனமாகவும் அவருடைய ஈகோக்களால் புண்படும் போதும் அவர்கள் என்ன செய்வார்கள், அவமானம் படத்தான் செய்வார்கள் என்கிற ஒரு வார்த்தையும் வைத்திருக்கிறார். எனவே எம்எஸ்எம்இ எம்எஸ்எம்இ செக்டருக்கு பல ஆண்டுகளாக நிவாரணம் கேட்டு வராங்க. ஆனா இந்த அரசாங்கம், பாஜக அரசாங்கம் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இதை தட்டி கழிக்கக்கூடிய விஷயமாக தான் செய்து கொண்டிருக்கிறது. ஒரே வகிதத்தில் கூடிய வரி விதித்துடன் கூடிய எளிமைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டியால் லட்சக்கணக்கான வணிகர்கள் பிரச்சனை தீர்க்கப்படும் என்பதை அவர்கள் ஒரு நாள் புரிந்து கொள்வார் என்கிற வார்த்தையை தனது ட்விட்டர் தளத்தில் தற்போது பகிர்ந்திருக்கிறார் கிருஷ்ணவேணி.
தகவலுக்கு நன்றி பிரசாந்த்.